Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. Bihar மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் பேரில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் உயிரிழந்துவிட்டனர். ஏழு லட்சம் வாக்காளர்களின் பெயர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருக்கிறது. மேலும் முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நிரந்தரமாக பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டனர். இன்னும் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் வாக்காளர்களிடமிருந்து படிவங்கள் பெறப்படவில்லை. இதுவரை ஏழு புள்ளி இரண்டு மூன்று கோடி வாக்காளர்களின் படிவங்கள் பெறப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுவிட்டன. அவர்களின் பெயர்கள் வரைவு வாக்காளர் பெயர் பட்டியலில் சேர்க்கப்படும். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்குள் அனைவர் அனைத்து வாக்காளர்களின் பெயர்களும் இணைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Bihar மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் பேரில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் உயிரிழந்துவிட்டனர். ஏழு லட்சம் வாக்காளர்களின் பெயர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருக்கிறது. மேலும் முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் நிரந்தரமாக பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டனர். இன்னும் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் வாக்காளர்களிடமிருந்து படிவங்கள் பெறப்படவில்லை. இதுவரை ஏழு புள்ளி இரண்டு மூன்று கோடி வாக்காளர்களின் படிவங்கள் பெறப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுவிட்டன. அவர்களின் பெயர்கள் வரைவு வாக்காளர் பெயர் பட்டியலில் சேர்க்கப்படும். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்குள் அனைத்து வாக்காளர்களின் பெயர்களும் இணைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Bihar மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் பேரில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் உயிரிழந்துவிட்டனர். ஏழு லட்சம் வாக்காளர்களின் பெயர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இருக்கிறது. மேலும் முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நிரந்தரமாக பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டனர். இன்னும் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் வாக்காளர்களிடமிருந்து படிவங்கள் பெறப்படவில்லை. இதுவரை ஏழு புள்ளி இரண்டு மூன்று கோடி லட்சம் வாக்காளர்களின் படிவங்கள் பெறப்பட்டு டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுவிட்டன. அவர்களின் பெயர்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்குள் அனைத்து வாக்காளர்களின் பெயர்களும் இணைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.